வணக்கம் மக்களே, தினமும் கேரட் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி பார்க்கலாமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். அன்றாட உணவுகளில் சேர்க்கக்கூடிய காய்கறிகளில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கேரட் தாங்க. ஸோ நம்மளுடைய உடலுக்கு வந்து ஒரு சிறப்பானவை, அதில் கேரட்டும் ஒன்று. ஸோ குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய காய்கறிகளில் இதுவும் ஒன்று. இந்த கேரட்ல பல்வேறு நன்மைகள் இருக்குங்க. தினசரி ஏதேனும் ஒரு வகையில் கேரட் சேர்ப்பதனால உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ கேரட்ல நம்மளுடைய உடலுக்கு தேவையான பீட்டா கரோட்டின், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. மேலும் கேரட்ல நார் சத்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்குங்க. இது உடல்ல நீர் சத்து குறைபாடு ஏற்படாமல் தடுக்க உதவுது. இதில் இயற்கையாகவே கொழுப்பு மற்றும் கலோரிகள் போன்றவை வந்து நிறைஞ்சிருக்கிறதுனால எடை இழப்பு பயிற்சியில் இருப்பவர்கள் இதனை தாராளமாக உட்கொள்ளலாம். நீங்கள் உட்கொள்ளக்கூடிய அனைத்து உணவுகளிலும் வந்து கேரட் சேர்க்கலாம். நம்மளுடைய உடல்ல நோய் தொற்றுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நமது நோய் எதிர்ப்பு அமைப்பு ஆரோக்கியமாக இருக்க வேணுங்க. தற்போது சுற்றுச்சூழல் மற்றும் பல காரணங்கள் காரணமாக வந்து நோய் தொற்றுகள் அதிகமாக பரவி வருது. இவற்றை எதிர்த்து போராட போதுமான அளவு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் வேணும். நீங்கள் உங்களுடைய உணவுல தினசரி கேரட்டை சேர்த்து கொள்வதன் மூலம் இந்த நோய் எதிர்ப்பாற்றலை பெற முடியும். ஸோ கேரட்ல வைட்டமின் சி மற்றும் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள்லாம் வந்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் தினசரி கேரட்டை எடுத்துக்கொள்ளலாம். கேரட்ல உள்ள பண்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. கேரட் கண்களுக்கு சிறந்தது அப்படின்னு வந்து ஆய்வு கூறுது. மங்கலான பார்வை, பார்வை குறைபாடு போன்ற பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் தினசரி ஒரு கேரட்டை வந்து உட்கொள்வது சிறந்ததாக இருக்கும். மேலும் கேரட்ல வந்து வைட்டமின் ஏ அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதற்கு வைட்டமின் ஏ வந்து மிகவும் அவசியம். ஸோ பல்வேறு கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்ய இந்த கேரட் வந்து உதவுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாலைக்கண் பிரச்சனை உள்ளவர்கள், வயது முதிர்வு காரணமாக பார்வை குறைபாடு ஏற்படுபவர்கள் இதனை தொடர்ந்து உட்கொள்வதன் மூலம் சிறந்த ஒரு பலனை வந்து பெற முடியும். ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து முடி கொட்டுவது, பொடுகு பிரச்சனை போன்ற பாதிப்புகள் வந்து இருப்பவர்கள் கேரட்டை தினசரி உணவில் வந்து சேர்த்து கொள்ளலாம். ஸோ கேரட்ல வந்து அதிக அளவில் நீர் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால உச்சந்தலையில வறட்சி ஏற்படாம தடுத்து பொடுகு போன்ற பாதிப்புகள் எல்லாம் வந்து தடுக்குது. மேலும் இது முடி வளர்ச்சியையும் ஊக்குவிக்க உதவுது. நம்மளுடைய கூந்தல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பயன்படக்கூடிய பல்வேறு வைட்டமின்கள் இதுல நிறைஞ்சிருக்கு. இது வந்து தலைமுடியை வலுவாக மாற்றவும் முடி உதிர்வை தடுக்கவும் உதவுது. மேலும் உங்களுக்கு வந்து அடர்த்தியான மற்றும் பளபளப்பான கூந்தல் வேணும் அப்படின்னா நீங்க கட்டாயமா கேரட்டை உணவுல வந்து சேர்த்து கொள்றது ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்மளுடைய சருமத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்வதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்கள் மட்டும் போதாதுங்க. நம்ம உண்ணக்கூடிய உணவும் உள்ளிருந்து நம்மளுடைய வெளியே வந்து அழகாக காட்ட உதவுது. ஸோ உணவின் மூலம் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். தினசரி உங்களுடைய உணவுகளில் கேரட்டை சேர்த்து கொள்வதன் மூலம் முகப்பரு, அரிப்பு, தோல் அலர்ஜி, வறட்சியான சருமம் போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்க முடியும். ஸோ சருமம் சார்ந்த பாதிப்புகளை சரி செய்வதற்கு கேரட் வந்து ஒரு சிறந்த உணவாக இருக்குது. சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய கருமை நிறத்தை போக்குவதற்கும் கேரட் உதவுது. கருமத்திற்கு அதாவது சருமத்திற்கு வந்து ஒரு பளபளப்பு தன்மையை பெறுவதற்கு நீங்கள் கேரட்டை சாப்பிட்றது ரொம்ப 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 வந்து முக்கியம். நீங்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறந்த உணவாக கூட கேரட் இருக்கலாம். நீங்கள் தினசரி கேரட் ஜூஸை அருந்தி வரும்போது உங்களால் வந்து உடல் எடை குறைவதை கண்டிப்பாக உணர முடியும். ஸோ கேரட் வந்து நீண்ட நேரத்திற்கு பசியை தூண்டுவது என்பதனால நீங்கள் தேவையற்ற உணவுகள் சாப்பிட்றதெல்லாம் வந்து தவிர்த்துட்டு உங்களுடைய உடலுக்கு தேவையான ஒரு சத்து வந்து கிடைக்கும். அதனால் தொடர்ந்து கேரட் ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். காலை எழுந்த உடனே கேரட் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லது. நமது பல்ல ஆரோக்கியத்திற்கு கூட வந்து இது பயன்படுது. பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பற்களில் உள்ள வந்து உணவு துகள்கள் அகற்றி வாய்வழி சுத்தத்தையும் பராமரிக்க உதவுது. மேலும் கேரட் உட்கொள்வதன் மூலம் உமிழ்நீர் சுரப்பு அதிகரிக்குது. பற்களில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை வந்து அழிப்பதற்கு கேரட் சிறந்த ஒரு தீர்வாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்து நிறைந்த விஷயங்கள் இந்த ஒரு கேரட்டில் இருக்கிறதுனால தொடர்ந்து கேரட்டை உங்களுடைய உணவில் சேர்க்க மறக்காதீங்க. ஸோ இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.